இந்த அண்ணாவினுடைய சொந்த வீடு இல்லை. இப்போ இந்த வேற வந்து இந்த பொடியை வச்சிருக்கிறது இந்த அண்ணாவோட சொந்த வீடு இல்லை. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல் அடித்தவங்களா இனம் தெரியாத நபர்கள், அதுலேயும் வந்து அவர் மனம் பாதிக்கப்பட்ட அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
அவர் என்னன்னு சொன்னால் டைமுக்குலாம் நடந்தது அவ்வளோக்குள்ள தான்.
ஆ அப்போ இப்படி ஒரு அஞ்சு நாற்பதுலேருந்து ஒரு ஆறரைக்குள்ளே.
இல்லை இல்லை சரி அஞ்சு பதினேழுலேருந்து ஆறு நாற்பதுக்குள்ள.
அதுவும் வந்து நேற்று காதலர் தினம். இப்போ காதலர் தினம் அந்த அவங்களுடைய மகனும் வந்து பிறந்திருக்காரு.
ஓ
என்ன என்ன ஒரு சோகண்டாப்பா அது.
பிறந்திருக்காரு.
பெரிய இந்த கந்தண்ணா.
அப்போ இந்த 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 இந்த
இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாவடி முன்மாறி என்கின்ற இடத்துல நின்று கொண்டிருக்கோம். இந்த பக்கமாக வந்து அந்த மாவீரர் துயிலும் இல்லம் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும். அந்த நினைவேந்தல் நடத்தப்படுகின்ற இடம். அந்த இடத்திற்கு பின்பக்கமாக தான் இந்த அண்ணாவினுடைய அந்த மரண வீடு இருக்குது. அந்த பக்கமாக இடத்துல பார்க்கும்போதே விளங்கும் உங்களுக்கு. சரி, நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு இந்த வீடியோவை தொடர்றோம். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் மாவடி முன்மாறி அப்படி என்கின்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அண்ணா வந்து தூக்கு போட்டு இறந்து போயிட்டார். இந்த அண்ணாவுக்கு இரண்டு பிள்ளைகள். அவங்களுக்குமே வந்து சின்ன வயசு தான். ஒரு ஆண் பிள்ளையும் ஒரு பெண் பிள்ளையும் இருக்குது. அது எல்லாமே டீட்டெயில்ஸாக பேசும். பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து கடும் கஷ்டம், கடும் வறுமையெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. அண்ணாவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சில சில நோய்க்கு வந்து உள்ளாயிருக்கார். நிறைய கஷ்டங்களையும் நிறைய வலிகளையும் அனுபவிச்ச இந்த அண்ணா வந்து பல வேதனைகளோட இறந்திருக்கார். அது எல்லாமே வந்து இப்போ இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆலய நிர்வாக அண்ணா அவங்க வந்து பேசுவாங்க. அப்போ அந்த வகையில் இந்த கிரியை நடத்துறதுக்கு கூட இந்த குடும்பத்தில் வந்து பண உதவி அந்தளவு இல்லை. அதனால் வந்து இந்த மாவடி முன்மாரியில் இருக்கக்கூடிய நிறைய அண்ணாவங்க, நிறைய அக்காவங்க, அது மட்டும் இல்லை சில கழகங்கள், சில நிர்வாகங்கள் ஒன்றிணைஞ்சு இப்போ இந்த கிரியை நடத்துறதுக்காக முன் வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்த அவருக்குரிய அந்த அண்ணாவுக்குரிய அந்த சவப்பெட்டியை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அப்போ மேலதிகமான செலவுக்கு வந்து அவங்கள்ட்ட கையில் காசு இல்லை. எனக்குமே ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்னாடி தான் தகவல் கிடைச்சிது. அப்போ நானும் வந்து விரைந்து ஓடி வந்துட்டேன். வேறு இடத்த போகிறதுக்காக நின்று நான் இது வந்து அவசர உதவி அப்படின்றதுக்காக வேண்டி விரைந்து வந்துட்டேன். சரி, நம்ம எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வழங்கிட்டு போக போகிறோம். அடுத்த கட்டமாக வந்து இந்த அண்ணாவினுடைய கிரியைகளை நடத்துறதுக்கு உதவி தேவை. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த வீடியோ எவ்வளோக்கு பகிர முடியுமோ பகிருங்க. இந்த இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு அத்தியாவசியமான ஒரு உதவி. கண்டிப்பாக வந்து இந்த ஆத்மா சாந்தி அடைய கிரியை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு அனுதாபங்களை, ஒரு ஆறுதலை சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்கிட்டு போக போகிறோம். இப்போ நாங்கள் வந்து இந்த மரண வீட்டுக்கு முன்னாடியே நின்று கொண்டிருக்கேன். இப்போ நான் உள்ளே போயிட்டு வந்து வீடியோவை தொடர்றேன். இந்த அண்ணா வந்து தூக்கு போட்ட இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் சொந்த வீட்டை தான் தூக்கு போட்டேன். இந்த அண்ணாவினுடைய சொந்த வீடு இல்லை. இப்போ இந்த வேற வந்து இந்த பொடியை வச்சிருக்கிறது இந்த அண்ணாவோட சொந்த வீடு இல்லை, அவங்களோட ரிலேட்டிவ் முறையான வீடாக. என்னென்னு சொன்னால் அந்த அண்ணாவோட வீடு வந்து பெரிய வீடு இல்லை, ஒரு தகரத்தால் அடிக்கப்பட்ட ஒரு சின்ன வீடு. அப்போ அங்கே வச்சு இந்த கிரியைகளை நடத்த முடியாதுன்றதுக்காக வேண்டி அவங்களோட சொந்த பந்தத்துல வீட்டை தான் வச்சிருக்காங்க. சரி, நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த அண்ணாவன் தூக்கு போட்ட இடத்தையும் வந்து பார்வையிடலாம். உள்ளே போயிட்டு வந்தோம்னா வீடியோ தொடர்ந்து என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல.
இந்த இருக்குது அந்த அண்ணாட பேனர், விஸ்வநாதன் துரைராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இப்போ இறந்தது பார்த்துட்டீங்கன்னா ரெண்டாம் மாதம் பதினேழாம் தேதி, அதாவது காதலர் தினத்தன்று தான் இந்த அண்ணா வந்து தூக்கு போட்டு இறந்துருக்காங்க. உள்ளே போயிட்டு வருவோம். உள்ளே போயிட்டு வந்துட்டோம். அண்ணாட உடலை பார்த்துட்டு இந்த பக்கமாக அந்த கட்டிலெல்லாம் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த பக்கமாக தான் போக வேணும். அதாவது அந்த அண்ணா வந்து தூக்கு போட்ட இடத்த பார்க்கறதுக்காக வேண்டி இப்படியே போவோம். அந்த பக்கமாக அந்த ஊர் இளைஞர்கள் மற்றது ஆலய நிர்வாக சபை அந்த உறுப்பினர்கள்லாம் ஒரு சிலவங்க நின்று கொண்டிருக்காங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் வந்து இந்த அண்ணாவுக்கு யாரு?
மருமகன்.
மருமகன்.
ஓ
கொஞ்சம் வந்து நிர்வாகத்தில் எதுவும் இருக்கீங்களா?
ஓ கோயில் நிர்வாகத்தில் பைரவன் கோயில், சுடலை பைரவன் கோயில்.
என்ன கோயில்? ஆ நிர்வாகத்தில் என்ன இருக்கு?
பொருளாளர் ஓ
பொருளாளர் இருக்கீங்க. ஆ சரி. என்னோட சின்ன இப்போ அண்ணாடா எல்லாம் வந்து நாங்கள் இந்த பணத்தொகையை வந்து கொடுத்துட்டு போக போகிறோம். இந்த அண்ணா வந்து தூக்கு போட்டு இருந்ததுக்கான காரணம் என்னண்ணா? என்ன பிரச்சனை நடந்தது?
இது அவர் வெளியில் வெளியெல்லாம் வேலை செஞ்சவர். வயலில் வயலில் வேலை செஞ்சுட்டு ரெண்டு நாளைக்கு முதல் தான் வந்தவர்.
ம்
அவருக்கு என்னென்னு சொன்னால் முன்னுக்கு அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டவர்.
ம்
அவருக்கு என்ன சொன்னால் அந்த பூர போயாகள் பூரணைகள் வந்தால் அவருக்கு அந்த இது இது மனசு கொஞ்சம் இது அந்த யோசனையும் சிந்தனைகளை மன மனமாயி இது கொஞ்சம் அவருக்கு அந்த இது மாதிரி இருக்குது.
ம் பிரச்சனை அந்த மன மன வேதனை. ம் ம்
அதே இதெல்லாம் அவர் இந்த இதுக்கு போனார்.
ஆ ஒன்று இப்போ சிலையில் வாங்கினா இப்போ நான் வந்து ஊருக்குள்ளே வந்து விசாரிச்சேன் நான் நீங்கள் சொன்னதுக்கு பிறகு உடனே விசாரிக்க தானே வேணும் என்ன நடந்துண்டு.
ஆ ஓ ஓ ஓ ஓ
அப்போ ஒரு சிலவங்க சொன்னாங்க அண்ணாவுக்கு வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு அடித்தவங்களா இனம் தெரியாத நபர்கள், அதுலேயும் வந்து அவர் மனம் பாதிக்கப்பட்ட அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
ஓ அவர் என்னன்னு சொன்னால் எங்கிட்ட சரியா அந்த அந்த அடித்ததுன்றது அவங்க வெளி இப்போ வெளியாக்கள் காய்க்கிறது தான் அது.
ஓ
இப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால் வந்தவர் சொன்னவர், நான் இப்போ நான் காவை பார்த்த ஒருத்தன் கிட்ட விழுந்திருந்து தான் சொன்னார்.
அப்படியா?
இப்போ நான் கேட்டேன் என்ன வீங்கிரிக்கு என்ன அப்படி இப்படின்னு கேட்க அவர் சொன்னார் நான் விழுந்தேன் அதுதான் சொன்னார்.
ம் ம்
அந்த விழுந்து அடிபட்ட தலையில் அடிபட்ட விழுத்து தான் அவருக்கு அந்த அந்த தாக்கம்.
அப்போ அப்படி தான் நடந்துட்டீங்க.
அவர் எங்கிட்ட அதை தான் சொன்னார். சரியா நான்
ம் இப்போ திடீர்னு வந்து இப்படி தூக்கு போட்டு இறந்துட்டாரு. என்ன இப்போ பிள்ளைகள் வந்து என்னண்ணா செய்யுது?
ஓ பிள்ளைகள் ஒரு ஆள் சின்ன இருபது வயசு அவருக்கு. அவருக்கு நேற்று வேட்டு.
நேற்று பார்த்துட்டு பாருங்க, பொடியன்ற அதாவது இந்த அண்ணாவினுடைய மகன்ட பிறந்தநாள் அண்டே இறந்துருக்கார் இந்த அண்ணா தூக்கு போட்டு.
ஓ ஓ ஓ
அதுவும் வந்து நேற்று காதலர் தினம். இப்போ காதலர் தினம் அந்த அவங்களுடைய மகனும் வந்து பிறந்திருக்காரு. என்ன என்ன ஒரு சோகண்டாப்பா அது.
பிறந்திருக்காரு. ஓ மற்ற பிள்ளை பொ பெண் பிள்ளை கல்யாணம் கட்டிட்டாங்க.
ஆ
ஓ அவங்க கல்யாணம் கட்டிட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
சரி அண்ணா, யோசிக்க வேணாம், எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வழங்கிட்டு போகிறோம் நாங்கள்.
ஓ
சரி, அதை உள்ளே போய் பார்த்துட்டு வருமா?
ஓ ஆ சரி.
தூக்கு போட்ட இடத்த வாங்க பார்த்துட்டு வருவோம்.
ஓகே ஓகே. இந்த வீட்டில் அவர் இருந்தது இருந்தது அதை மகளுக்கு கொடுத்தாரு.
ஆ இதெல்லாம் இருந்தவங்க. ஆ பாருங்க, இந்த வீடு ஃபுல்லாக வந்து தகரத்தால் அடிக்கப்பட்டு சின்ன ஒரு குடில் வீடு, குட்டில் வீடு. இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ ஒரு வறுமைன்றது. இப்போ எதில் நாங்கள் தூக்கு போட்டவங்க
இந்த மாதிரிலாம் அவர் சுக்கு போட்டவர்.
இதில்
ஓ அந்த வந்து ஏறி நின்று.
அது சரி.
ஓ
இந்த இந்த பெரிய இந்த கந்தாண்ணா
ஓ இந்த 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 இந்த
ஆ இந்த இருக்கிறதுல
ஓ அவர் ஏறி நின்று தான் மேலே இருந்து போட்டு பாஞ்சிருக்காரு. கீழே கீழே ஒன்றும் இல்லை, ஒன்றும் அவர் உயரம் வச்சது மேலே ஏறி வந்து தான் அவர் போட்டு.
ஆ
சரி அஞ்சு பதினேழுக்கு மகன் எழுப்பி டைம் கேட்டிருக்காரு காலையில்.
ஆ
அப்போ என்னத்துக்கு நீ இப்போ டைம் கேட்கான்றது எத்தனை மணி என்று கேட்டேன் கேட்டுட்டு சரி எழும்பிட்டு பிள்ளைகள் பேர பிள்ளைகளை பார்த்துட்டு காய்ச்சிட்டு விளையாடிட்டு வந்திருக்காரு.
ஆ
சரியா அவர் மகன் வந்து அஞ்சு நாற்பது கிளம்பியிருக்காரு.
ஆ
கிளம்பிட்டு வந்து பார்க்குற நேரம் அது தூக்கிட்டார். அந்த டைமுக்கெலாம் நடந்தது அவ்வளோக்குள்ள தான்.
ஆ அப்போ இப்படி ஒரு அஞ்சு நாற்பதுலேருந்து ஒரு ஆறரைக்குள்ளே.
இல்லை இல்லை சரி அஞ்சு பதினேழுலேருந்து ஆறு நாற்பதுக்குள்ளே.
ஆறு நாற்பதுக்குள்ளே.
ஓ சரி அஞ்சு நாற்பதுக்குள்ளே.
ஆ
ஓ எனக்கு சரி அஞ்சு நாற்பது கோல் எடுத்தாங்க.
ஆ ம் இப்போ பாருங்க, இந்த அண்ணா வந்து கீழே வந்து ஒரு உய கீழே வந்து எந்த விதமான ஒரு உயரம் அதை ஒன்றும் வைக்கல.
நான் வேலைக்கு போனேன். கோல் எடுத்தேன்.
இப்போ இந்த இது நின்று தூக்கு போடுற மாதிரி இந்த பலா மரத்தெல்லாம் ஏறிக்கார். இதால் ஏறிட்டு இந்த கம்பால் அப்படியே மேலால வந்து இதில் வந்து கைத்தை போட்டுது கழுத்தில் போட்டது மேலே இந்த இந்த கப்பில் இருந்து அப்படியே பாஞ்சிருக்காரு கீழே.
இந்த ஓ
என்னண்ணா? ம் சரி அண்ணா, என்னென்னு சொன்னால் ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஓ ஓ
சொன்னால் எங்களால் முடிஞ்ச ஒரு முதல் கட்ட உதவியை இப்போ வழங்கிட்டு போகிறோம்.
ஓ
கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டமாகவும் கிரியைகள் நடத்துறதுக்கான உதவிகள் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கோம்.
ம் ஆ ஓ ஓ
ஏன்னா நம்மளோட உறவுகள் கைவிட மாட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் என்ன இப்போ நம்ம வந்து வீடியோ கூட பதிவேற்றி இருக்கோம். ஆனால் பதிவேற்றிய அனைத்து வீடியோக்குமே வந்து உதவிகள் கிடைச்சிருக்குது.
ஓ
உண்மையிலே ஒரு வீடியோவில் நிறைய பேர் வாழ்க்கையும் மாறி இருக்குது.
ம்
என்னென்னா அப்போ அந்த வகையில் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. சரியா? நாங்கள் இருக்கோம். இந்த முதல் கட்டமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு வந்து விட்டு போகிறோம். இதை வச்சு இங்கே நடக்கக்கூடிய செலவுகளை பாருங்க. சரி, அதை பாருங்க ஒரு ரெண்டு எவ்வளோ இருக்குன்ட்டு.
ஆ ஓ அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஐம்பது.
ஆமாம், இந்த உதவியை நான் டென்மார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு அங்கிள் செய்திருக்காங்க.
ஓ ஓ ஆ
பேர் குறிப்பிட விரும்பாத அங்கிள். அவங்களுடைய அதாவது வீரதீரன் என்கின்ற ஒரு சின்ன பையன் இறந்துட்டான்.
ஆ ஆ
அவருக்கு வந்து முதலாவது பிறந்த நாள். அவருக்கு வந்து என்ன என்ன செய் சொல்ற ஒரு வயது கூட அவர் இருக்கல, அவர் வருத்தத்தால் வந்து இறந்துட்டார்.
ஓ
வீரதீரன் என்கின்ற ஒரு சின்ன பொடியன்.
ம் ம்
அப்போ அவருடைய ஒரு ஞாபகார்த்தமாக மொத்தமாக இவங்க அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அனுப்பியிருந்தாங்க.
ஓ ஓ
அப்போ அதில் முதல் கட்டமாக ஒரு ஐம்பது நன்று தந்திருக்கின்றோம்.
ஓ
அடுத்தது அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அறுபதாவது பிறந்த நாளை உதய அக்கா என்கின்ற ஒரு அக்கா வந்து கொண்டாடி கொண்டிருக்குது. அப்போ அந்த அக்காவினுடைய ஒரு எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி மிச்சமாக இருக்கிற காசை வந்து அவங்க வந்து உடுப்பு வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஓ
கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்து சாரி அப்படி ஏதாவது. அப்போ நாங்கள் அந்த பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உடுப்பு வாங்கி கொடுக்க போகிறோம்.
ம் ம்
அப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்னா வீரதீரன்ற ஒரு ஞாபகார்த்தமாகவும் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உதவி செய்த அந்த டென்மார்க்கில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்க?
ம் ம் இந்த உதவி இவங்க வந்து இந்த கஷ்டப்பட்ட நிலைமையில் இருந்ததுக்கு இந்த இதை உங்களோட வீடியோ பார்த்து அவர் இந்த உதவியை செஞ்சதுக்கு அவருக்கு நாங்கள் எப்பொழுதும் கடமைப்பட்டவராக இதோ ஓ ஓ
ம் இப்போ கண்டிப்பாக நான் என்ன சொன்ன அந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ அவங்களே முன் வந்து அனைத்து கிரியைகளையும் செய்து முடிப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓ ஓ ம் ம் ஓ
இப்போ பார்த்து கொண்டு இருப்பாங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்களே வந்து எல்லா செலவுகளையும் செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம்னா அப்போ நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ம் அவர் மகன் வந்தார்.
ம்
அவருக்கு அவர் அம்மாண்ட இது ஆத்மா இறைவனடி சேர வேணும் என்றும் நாங்கள் இறைவனை பிரார்த்தி கொண்டு அதுக்கு எப்பொழுதும் நாங்கள் கடமைப்பட்டவரா எங்களோட குடும்பம் அவங்க நாங்கள்.
சரி. ம் ம் உண்மையிலேயே வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த டென்மார்க்கில் இருக்கக்கூடிய அந்த அங்கிள், பேர் குறிப்பிட விரும்பாத அங்கிள், ஒரு தொகை பணத்தொகையை போட்டு விட்டது சொல்லியிருந்தார்.
ம்
தம்பி நீங்கள் விருப்பப்படுற யாருக்காவது நீங்கள் கொண்டு கொடுங்க, இந்த உங்களோட வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க, நீங்கள் கொண்டு கொடுத்தா அது சரியாக தான் இருக்குமெண்டு. அப்போ அந்த வகையில் வந்து சரியான ஒரு இடத்தை இந்த உதவியை சேர்ந்துருக்குது. மேலதிகமான உதவிகளும் தேவை. கண்டிப்பாக வந்து முடிஞ்சால் செய்யுங்க அங்கிள். இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை இருந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியலைன்னா பரவாயில்ல, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உதவி செய்யக்கூடிய அந்த உள்ளங்களுக்கு அவங்க பார்த்துட்டு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க. என்ன அப்போ நாங்கள் முடிச்சு கொள்கிறோம் இந்த வீடியோவை. அப்போ எப்படி சொல்கிறேன்னு எனக்கு நான் தெரியல. எத்தனை மணிக்கு நான் பொடி எடுக்கிறவங்க?
ஆ பத்து மணிக்கு எடுக்கிறது.
எத்தனை மணிக்கு நான் பொடி எடுப்பாங்க? பத்து மணிக்கு எடுப்பாங்கன்னு.
ஓ ஓ
ம். வேறு எதுவும் பேசிக்கொள்ள விரும்புறீங்களா? வேறு ஏதாவது உதவிகள் வேறு இன்னும் நீங்கள் உங்களோட சைட்லேருந்து உங்களோட உங்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குதானே?
ஓ என்னென்னு சொன்னால் இப்போ அவரை நம்பித்தானே அவங்க இருந்தவங்க. இங்கே அவங்களை இருக்கிற வீட்டையும் பாருங்க, சரியான வீடு இல்லை.
ஆ ஓ
ஏதாவது உதவி முடிஞ்சாக்கள் அவங்களுக்கு உதவியை செய்யலாம்.
அதான் இப்போ என்னென்னு சொன்னா இப்போ அம்மா இல்லையா அந்த பிள்ளைகளுக்கு?
ஓ அம்மா இருக்காங்க, அந்த இருக்காங்க.
அம்மா எங்கே? அம்மா இருக்காங்க.
ஓ
இப்போ பாருங்க, நீ அந்த அண்ணா வந்து இறந்துட்டார். இப்போ வந்து ஒரு பெண் தலைமை தாங்கிற ஒரு குடும்பமாக மாறிட்டுது.
ம் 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 ம்
இல்லை அப்போ அந்த அண்ணா இல்லை, என்ன குடும்ப தலைவன் இல்லை, பிள்ளைகளுக்கு வேற சின்ன வயசு பிள்ளைகள்.
ம்
அப்போ அவங்களுக்கு மேலதிகமான உதவி என்றா இப்போ நம்ம அடுத்த நேரம் வரும்போது பார்ப்போம் என்னென்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மேலதிகமான உதவிகளும் தேவை.
ஆ ஓ ஓ
வாழ்வாதார உதவி. இந்த வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்கேன், ஃபுல்லாகவே தகரம் தகரத்துக்கு மேலே இந்த கைட்டால போட்டு கட்டி வச்சிருக்காங்க, தகரம் பறக்காம.
ம்
இவ்வளோ ஒரு பரிதாபமான நிலை. மேலதிகமான ஒரு அவசர உதவிகள் தேவை. கண்டிப்பாக வந்து உதவி செய்யுங்க. நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். அந்த முடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து அந்த அண்ணாவினுடைய இறுதி கிரியை வரைக்கும் அப்படி நின்று தான் போக போகிறோம். அப்போ சவக்காலிக்குள்ளேயும் போயிட்டு அங்கே வந்து மடுவெல்லாம் பட்டி கொண்டிருக்கேன். வரும்போது பார்த்துட்டு வந்து நாங்கள் அங்கேயும் போயிட்டு அங்கிருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அப்போ இந்த வீடியோவோட முடிப்போம் என்னென்னா
முடிப்போம். உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிக்கிறோம் நாங்கள்.
ஆ சரி நான் பிரச்சனை இல்லை ரெண்டு சொன்னால் எனக்கு வந்து கால் பண்ணி இன்றைக்கி ஒரு சில மணித்தாளுக்கு முன் முன்னாடி தான்.
ஓ ஓ ஓ ஆமாம்.
அப்போ நானும் வந்து ஓடி வந்திருந்தேன் அவசர உதவின்றதுக்காண்டி. விளங்கு நான் எங்கெங்கே என்ன மாதிரி செய்யணுமெண்டு வேறு ஒரு இடத்த போகிறதுக்காக இருந்தேன் நாங்கண்ணா. அப்போ தகவல் கிடைச்சதுக்கு கடவுளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
ஓ
என்ன ஒன்றும் யோசிக்க வேணாம், நடக்கிற பிரச்சனைகளை பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ ஆ சரி.
அடுத்த நான் கண்டிப்பாக வரும். சரியாண்ணா? சரி, ஓகே. இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மேலதிகமான உதவிகளும் தேவை, திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, உங்களோட கையில் தான் இருக்குது. பாய்.